யூடியூப் நேயர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த பெண் ஜாதகத்திலே முக்கியமாக திருமணத்தை பற்றி ஆய்வு செய்வோம். சில பேர் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது திருமண தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை இந்த ஜாதகத்தில் ஆய்வு செய்வோம். பெண் ஜாதகர், இந்த ஜாதகர் 31/5/1996 அன்று மாலை 6:30 விசாகம் மூன்றாம் பாதத்தில் துலாம் ராசியில் விருச்சிக லக்னத்தில் இந்த பெண் ஜாதகர் பிறந்திருக்கின்றார். லக்னம் விருச்சகம், ராசி துலாம் இல்லைங்களா? இப்போ திருமணத்தை பற்றி இந்த ஜாதகத்தில் ஆய்வு செய்யலாம் நான் முன்பே சொல்லியிருந்தேன். இப்போ திருமணம் அப்படின்னா ஏழாம் பாவம் இல்லைங்களா? ஏழாம் பாவம் லக்னாதிபதி, லக்னம், கலஸ்தரக்காரகன் மற்றும் உள்ள ஏழாம் பாவத்துக்கு துணை புரிகின்ற பாவங்களும் ஒரு பார்வை பார்த்தால் முழுமையான விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். முதல்ல லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் பாவத்திலே போய் அமர்ந்து விடுகிறார். அவருடைய வீட்டில் அமர்ந்து விடுகிறார். அப்ப ஜாதகரே ஆறாம் பாவத்தில் போய் உக்காந்தா திருமணம் எந்த பாவம்? திருமணம் என்றது ஏழாம் பாவம். திருமணம் எப்படி வேணாலும் நடக்கலாம், 12 பாவத்தில் இருக்கிறது. திருமணத்தினுடைய அந்த அந்த சம்பவம் இருக்கு இல்லையா? ஒரு திருமணம் என்ற ஒரு சம்பவம் 12 பாவத்தில் இருக்கிறது. நாம் பொதுவாக ஏழாம் பாவத்தை எடுத்துக்கொள்கிறோம். ஏழாம் பாவாதிபதி எவ்வகையில் இருக்காரோ அவ்வகையில் அந்த திருமணம் முடியும் இல்லையா? இப்ப லக்னாதிபதி போய் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். ஏழாம் பாவத்துக்கு 12ஆம் இடத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். அப்ப இதிலே சிக்கல் இருக்கு இல்லைங்களா? லக்னாதிபதியே ஏழாம் பாவத்துக்கு 12ஆம் இடத்துல போய் அமர்ந்தால் இதே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும் இல்லையா ஜாதகரா? திருமணம்ன்றது ஒரு தடையாகவே வந்து கொண்டே இருக்கும். முதல் ஸ்டெப்பு இது. இரண்டாவதாக இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஏழிலே சூரியன். ஏழிலே சூரியன் நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் என்ன சொல்லுவோம்? ஏழிலே சூரியன் இருந்தால் இளமையிலே விதவை என்று சொல்வார்கள் இல்லைங்களா? அப்ப ஏழுக்குரியவன் ராசி கட்டத்தின்படி எட்டாம் இடத்திலே அமர்ந்து இருக்கின்றார் சுக்கிர பகவான். மேலும் அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் மேஷத்தில், அதாவது லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார் வலிமையாக. இது ஏழாம் பாவம் முற்றிலுமாக தோஷம் அடைகிறது. ஏழாம் பாவம் முற்றிலுமாக தோஷம் அடைகிறது அப்படின்னு சொல்லிட்டோம்னா இது ஒரு ஜோதிடமா அப்படின்னு சில நண்பர்கள் கேட்பார்கள். தோஷம்னா எப்படி வேலை செய்யும் கேட்பாங்க இல்லையா? நம்ம சொல்லணும் இல்லையா? தோஷம்னா அது எந்த மாதிரி ஒர்க் ஆகும்? ஏழாம் இடத்துல சூரியன் 7 கூடியவன் 8ல், 8 கூடியவன் 6ல், அது சுக்கிரன் பாவ ரீதியாக ஏழாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அப்போ இது தோஷம்தான். இந்த தோஷம் எவ்வகையில் வேலை செய்யும், ஒர்க் ஆகும், எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் சொல்லணும் இல்லையா? இப்போ என்ன தசை நடக்குது? புதன் திசையில் கேது புத்தி நடக்குது. புதன் திசையில் கேது புத்தி நடக்கிறது. அங்கே புதன் ஆக்டிவேட் ஆகவில்லை. கேது திருமணத்துக்கு சாதகமான இடத்திலே இருக்கின்றார். ஆனால் வீடு கொடுத்தவன் சாதகமற்று இருக்கிறான், அது வேற விஷயம். ஆனால் ஏழாம் பாவம் இயங்குகிறது. ஏழாம் பாவம் திருமணத்தை செய்யலாம் அப்படின்னு கேது பகவான் சொல்கிறார். ஆனால் ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனுடைய அந்தரமோ சூட்சமமோ புத்தியோ வரல. வந்தாதான் ஏழாம் பாவத்து வேலையை செய்வார் இல்லையா? அப்ப இந்த எப்போ வருது அப்படின்னா, இந்த புதன் திசையில சுக்கிர புத்தியில சனியோடைய அந்தரம் வருகிறது. அது எப்போ வருது? சுக்கிர புத்தி புதன் திசையில சுக்கிர புத்தி 18/7/2024 டு 2027 மேலே வரைக்கும் இருக்கு. அதில் சனி புத்தி எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா 13/5/2026 டு 24/10/2026 வரைக்கும் சனி அந்தரம் நடக்கிறது. சனி அதாவது புதன் திசை, சுக்கிர புத்தி, சனி அந்தாரம். இந்த தருணத்திலே இப்போ வர அந்த தோஷம் எப்படி வேலை செய்யுதுன்னு இந்த தருணத்திலே இந்த பெண்ணிற்கு திருமணம் நடக்கும். தோஷத்தை பற்றி நம்ம முழுமையாக சொல்லணும். ஒரு ஜோதிடர் அப்படின்னா வர்ற வாடிக்கையாளருக்கு புரிய வைக்கணும். தோஷையா நீ போய் ஏதாவது சாஸ்திர சம்பிரதாயம் பண்ண, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்கிறத விட இதையும் கூட சேர்த்து சொன்னால் சிறப்பாக இருக்கும். இப்போ நான் சொன்ன டேட்டில் இந்த பெண்ணிற்கு திருமணம் நடக்கும். 24/10/2026க்கு மேலே இந்த சனி அந்தாரம் முடிஞ்சதுமே புதன் அந்தாரம் வரும். அதுக்கு மேலே என்ன ஆகும்? இந்த திருமண வாழ்க்கை என்பது, உறவு என்பது அந்த முறித்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். அந்த மாதிரி ஒரு தோஷம்தான் இந்த ஜாதகத்தில் இருக்கு. திருமணம் நான் சொன்ன டேட்டில் அந்த மாதத்துக்குள்ள திருமணம் நடக்கும். ஆனால் இந்த திருமண வாழ்வு என்பது நீடித்து இருக்காது. 2024க்கு மேலே நீடித்து இருப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த வகையிலே இந்த ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் சூரியன், 7 கூடியவன் ராசி கட்டத்தின்படி 8ல், பாவாக்கப்படி 7ல், சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் 6ல். இந்த தோஷம் இவ்வகையில் இந்த ஜாதகத்தில் ஒர்க்காவும் உறுதி. நம்ம இது என்னதான் நம்ம பண்ணாலும், கோயிலுக்கு போய் சாஸ்திர சம்பிரதாயங்கள் பண்ணாலும், சாங்கியம் பண்ணாலும், எதை பண்ணாலும் இங்கே வேலையாகாது. அடுத்தது நம்ம 7ஆம் மனம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது 9ஆம் பாவம் பார்ப்போம். 9ஆம் பாவம் விருச்சிக லக்னத்துக்கு 9ஆம் பாவம் கடகமாக வரும் இல்லைங்களா? இரண்டாவது திருமணம். இந்த திருமணத்திற்கு, இரண்டாவது திருமணத்திற்கு எங்கே இருக்கின்றார்? 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். சிறப்பை தருமா? சிறப்பை தராது. 11 கூடியவன் பாருங்க, 11 கூடியவன் அதாவது புதன். இந்த புத பகவான் அதாவது நம்ம நினைத்ததை நிறைவேற்றி கொடுப்பது. குழந்தை பிறப்பாக இருந்தாலும், உடல் ரீதியான சங்கடங்கள் இருந்தாலும், கணவருடைய அதாவது கணவர் சார்ந்த விஷயங்களும், மொத்தத்தில் அகம் சார்ந்த காரணங்கள் அனைத்தும் நமக்கு எந்த ஒரு சங்கடங்களும் இல்லாமல் கொடுப்பது தான் இந்த 11ஆம் பாவம். 11 கூடியவன் தன்னுடைய வீட்டுக்கு 8ஆம் இடத்துல போய் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் மிக வலிமையாக செவ்வாயோட இணைந்து அமர்ந்து விடுகிறார். அப்புறம் எப்படி தன்னுடைய ஆசையில் அபிலாசைகள்லாம் நிறைவேறும்? ஒன்றை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் இப்படி பார்க்கும்போது டக் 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 டக்னு சொல்லிடலாம்.
ஏழாம் இடம் தோஷம். அந்த தோஷத்தை விரிவாக சொல்லி கொடுத்துக்கிறார். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை பாருங்கள், அப்போ தான் புரியும். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொன்ன விஷயங்கள்லாம் புரியாது உங்களுக்கு. ஒரு முறைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட முறையை பாருங்கள். இந்த தோஷம் இவ்வகையில் வேலை செய்கிறது அப்படின்னு சொன்னால் தான் புரியும் இல்லையா? மொத்தத்தில் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த திருமண தோஷம் இருக்குது, நீங்கள் போய் கோயிலுக்கு போங்க, அந்த பூஜை பண்ணுங்க, இந்த பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிவிடுவாங்க. அதனுடைய விளக்கம் என்னன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் சாங்கியம் சம்பிரதாயம்லாம் பண்ணுவாங்க, பரிகாரம்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ அது பரிகாரம் பண்ணிவிட்டா இந்த நிகழ்வு நடக்காது போடுமா என்ன? கண்டிப்பாக நடக்கும். இந்த நிகழ்வுலேருந்து தப்பிக்க முடியாது. சில பேர்த்துக்கு திருமணம் கூடி இருக்கின்ற திருமணத்தின் போது கட்டாயிடும். சில பேர்த்துக்கு திருமணம் ஆகி கட்டாகும். சில பேர்த்துக்கு திருமணமே நடைபெறாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி பல ஆங்கிளில் கிரக அமைப்பை வைத்து நாம் ஜோதிடத்தை ஆய்வு செய்கின்ற போது நன்றாகவே சொல்லலாம். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா அந்த விஷயம் ஆணித்தனமாக இருக்க வேண்டும், ஆணித்தனமாக இருக்க வேண்டும், நேச்சுரலாக இருக்கணும் இல்லையா? வர்ற கிளைண்ட்டுக்கு புரியணும் இல்லைங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த ஜாதகத்தில் சந்திப்போம்.